ஓ நானே நன்னே நான ஓ நானே நான நன்னே நானே நன்னே நானதைதார்
ஆமே செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா
அசைதார் வாரேங்கடா அண்ணா
ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா
அசைதார் அக்கா மாறே வருவோம்.
இன்பமுடன் தானே அவர் இன்பமுடன்
நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ
எடுக்க போவோம் மடா நாம
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே
போவோம் மடா காட்டு
நன்னே நன்னே நானே நன்னே
ஐயோ என்று அபய குரல் கேட்க
நானே நானே நன்னே நானே நன்னே நானா
கத்தாளங்காட்டுக்குள்ள
நானே நன்னே நானே நன்னே நானா.
திருமலைசாமி அவர்களின் தலைமையில் இன்னும் சில வினாடிகள் வந்து விடுவார். எல்லாரும் கை தட்டிருங்க. வள்ளி கும்மியாட்டம் வாரப்பட்டி அன்னமார் சுவாமி திருக்கோவிலில் நடந்து கொண்டிருக்கிறது. லைனா நின்னுங்க. தன்னானே நானே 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 நன்னா நானானே நானே நானா
நீராட்டி ஏரோட்டி நேர்களுக்கு மையலிட்டு தாலாட்டும் பாயி மரே பார் பார் பார்.
ஏ செய்தார் தன்னானே நானே நானானே நானே நன்னா நானானே நானே நானா
செய்தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேரிட்டு பொட்டு மிட்டு நேர் நேர் நேர்.
செய்தார் வாதசரம்
நானே நானே நன்னாம் நானே நானே நன்னே நானாம்.
செய்தார் தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நெறித்து ஒட்டு மிட்டா நேர் நேர் நேர். நன்னே நானா
வயதுமணி
செய்தார் ஐந்தாறு வருடமாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து அருந்தமிழை கற்றுணர்ந்த நன்னாளில்
நானே நானம் நன்னே நானே நானே நன்னாம் நானே நானம் நன்னே நானாம்.
செய்தார் வள்ளியாளருக்கும் வலதுபுறம் தேமலுக்கும் தேவாதி தேவரெல்லாம் வாடினார்.
நானே நானம் நன்னே நானே நானே நன்னாம் நானே நானம் நன்னே நானாம்.
செய்தார் ஒன்று இரண்டு வயதாகி கோலமிட்டு விளையாடி விளையாடிதான் இருக்கும் நன்னாளில் மாறுடனே சந்தோஷமாயிருக்கும் நன்னாளில்.
நானே நானம் நன்னே நானே நானே நன்னாம் நானே நானம் நன்னே நானாம்.
செய்தார் வர்ண வர்ண வட்டுடுத்தி வர்ண நகைதான் அணிந்து வன்மையுடன் இருக்கும் அந்த நன்னாளில்.
நானே நானம் நன்னே நானே நானே நன்னாம் நானே நானம் நன்னே நானாம்.
நானா செய்தார் வர்ண வர்ண வட்டுடுத்தி வர்ண நகை தான் அணிந்து சித்திர பதுமை போலே தோன்றினார். யார்
நானே நானம் நன்னே நானே நானே நன்னாம் நானே நானம் நன்னே நானாம்.
நானானே
ஐயா
தோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம். கும்மி ஆடலாம். யார் ஆடினாலும் சரி வந்து ஆடிக்குங்க. அருள்மிகு வாரப்பட்டி அன்னமார்.
அலங்காரத்தை தனியில தாயாமல் ஆம் இங்கு வந்திருக்குமே இறங்கி இறங்கூடாமல் வலதும் வரும் வந்து நிற்கும் மலைக்கடம்பனே.
ஆம் தெய்ய தகதியதோம் திகிதியதோம் தாதா தெய்ய தையத்தோம் தை.
ஏதோ ஏதோ தை
நானே நானன்னாம்.
நாம் தன்னே நானண்ணா ஓ நான் நாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
அசைவர்கள் அகத்திலே வினையை இதான் பொழிந்து ஆர்பொழிந்து ஆவடே
நாம் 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 தானானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
அசைவ கூச்சே
நாம் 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 ஏய்
கூட்டி நல்ல முத்தினாலே தலை வரப்பி அங்கும் மேலரச கோடி நிறுவே
செய்தார் நன்னே நானே நன்னா தன்னே நான நன்னே நானா தன்னே நானே நானே நன்னா தன்னே நான நன்னே நானா.
அப்படி அசைத செம்பவளக்கால் நாட்டி நல்ல சிறந்த தங்க வளை ஊட்டி நல்ல முத்தினாலே தலை வரப்பி எங்கும் மேலற
ஏ அங்கே வருத்தமுள்ள காவன்கோர் தன்னே.
ஏழை மனந்தான் துணிந்து அந்த பாங்கிய அந்த பாங்கியரை பிரியாமல் வள்ளி மேலே ஏது சொல்வாள்.
அவளுக்கு நீ வைத்து அம்மா வாதம் கோரேடி மேலே ஏ பொருத்தம் உள்ள அவன் தேச்சி வள்ளி பெருமையுடன் வீரல் கோத்தாள்.
அவரே அசைதரக்கமாரே லங்கை மாறே நல்ல அடிவிடியும் தேதி மாறே நீங்கள் அடுங்கடி கவுனெடுத்து நீங்கள் பாடுங்கடி யாரோடா.
ஏழைதவரன் இருக்கும் என்பதனால் அல்ல வச்சக்கல்லு வழிடோலி இரண்டு மொழி திறந்தால் நானா நானே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானா
ஆடே ஆடே வெள்ளியினால் கவுனஞ்செய்தே வள்ளி வெங்காத்தோ குண்டுருட்டி அங்கு விதி எறிந்திடவே அங்கு விரண்டிடுமாம் பாச்சிகளா. அதை மதியோ நல்ல செயல் தந்திர மாமதியோ அடிமேனகையோ ஊர்வதியோ நல்ல விளம்ப வந்த மயிலேயோ.
யாமே வள்ளி அண்ணன் செய்த வரன் மீது எங்க புகம கவன் எடுத்து வள்ளி யாரோலும் பேசுகிறாள்.
ஆ அதை நன்னே நானே நன்னா நன்னே நானே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானா.
சலம் சல சலம் வள்ளி கருணை எங்கும் இடை குலுங்க நீ முறை தவுறாமல் வள்ளி காத்தரல் ஊரம் மாதே.
ஆவே அதை நன்னே நானே நன்னா நன்னே நானே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானா.
ஏ செய்தார் வெள்ளியின் அகாவாட்சிகளால்.
அதை கைவளைய கலகலங்க வள்ளிகால் சண்டை ஓ.
தண்ணி குடிச்சிட்டு வாங்க, தண்ணி குடிச்சிட்டு வாங்க. தன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
என்ன வந்தீங்க? Eight three seven three nine five four zero. ஆ okay. ஒரு மிஸ்டு கால் விட்டுருங்க. உங்களுக்கு பதிவு நம்ம கணக்கு கொடுத்து வந்துக்கிறேன்.
தினேஷ் வரக்கு தினேஷும் லேட் வந்துட்டான். ஜல்லி வெட்டி கட்டுருக்காப்ல வந்துட்டா வந்துட்டான். வர சொல்லி, நேரம் இங்கே வர சொல்லு. இங்கே இருக்காங்க வைக்கிறாங்க. இது
லைனா வாங்க வாங்க வாங்க. ஒரு புத பாட்டு பார்த்துக்குங்க. அந்த அக்கா ஆடி காட்டுவாங்க பார்த்துக்குங்க. நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே
நனையே வதம் செய் நனையே வதம் செய்தாய் குமரா குமரா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா
செய்தார் அப்பாவுக்கு பாடம் சொல்லி முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் அமர்ந்த இடம் சுவாமி மலை குமரா குமரா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆகா பழமுதிரும் சோலையிலே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும்
அப்படியே தன்னே நானே நன்னா
வடிவேல் அழகா நீயும் வள்ளி பல வளரனை குமரா குமரா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அரு கார்த்திகை பெண்களிடம் முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா அமர்ந்தவனே தவழ்ந்தவனே குமரா குமரா.
அப்படியே செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
வாசல்.
தாம் தைய தகதைகதோ திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
நானே நானண்ணா நானண்ணா கும்மி.
ஆ ஓ நானே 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 நானண்ணா.
ஆசைதால் ஒன்றும் வாராது சஞ்சலத்தை தீருமே சாற்றினேன் நான் முக்காலுமே எனதம்மம்மா சாற்றினேன் நான் முக்காலுமே.
செய்தார் குயில் மயில்கள் கூவுமிடம் குமரேசன் கோபுரம் கோடி பசும் பொன்.
அங்கேயே பேணியே நான் சொல்வதை கேளு தூமே மறந்து கொள்ள தூமே மறந்து கொள்ளம்மா. செய்தார்
செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா நானானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானானே நானே நானண்ணா.
அசைதார் தேனில் தலை முழுகும் தென்பழனி முருகனை தேடியே மணந்து கொள்ளம்மா எனதம்மம்மா தேடியே மணந்து கொள்ளம்மா. செய்தார்
செய்தார் தன்னானே நானே நானானே நானண்ணா நானானே நானே நானண்ணா ஓ நான
ஆ முருகன் தானடே எனதம்மம்மா.
ஓ நானண்ணா நானானே நானே நானண்ணா.
அதை யாரார முகம்
தலை முழுதும் பழனி மலை முருகனை பார்த்து நீ மணந்து கொள்ளம்மா.
ஆ
அடி அம்மம்மா பார்த்து நீ மணந்து கொள்ளம்மா.
அதை நானே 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 நானண்ணா ஓ நானா நானே நானே நானண்ணா.
அப்படியே செய்தார் தன்னானே நானே நானானே. வள்ளிக்கும்மி விளையாடி கொண்டிருக்கிறோம். தாசநாயக்கம்பாளையம் எங்க நான் இந்த கோயில் எடுத்துட்டு வாரா அந்த வீரமலை சாமில அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ஏழு வேறு மேல ஏழு புழு, அந்த ஏழு பூ மேல அந்த கவச மரத்துல தவமா தவம் இருந்து இந்த மூணு குழந்தைகளை பெற்றெடுத்த அந்த தாய், அந்த இந்த வீரமலை ஆண்டவன் கோட்டையில இந்த தினைப்புனம் கலைக்குழு சந்தோஷமா கொல்லி கும்மி ஆடுதுன்னா எங்களுக்கு கோடான கோடி ஒரு ஆயிரம் வருடம் வாழ்ந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் இந்த பூமியில வந்து நான் நிக்கிறதுனால. கடந்த நான்கு ஆண்டுகளாக எங்கள் தினைப்புனம் வள்ளிக்கும்மி ஆட்டம் இந்த கோவிலில் விளையாடி கொண்டிருக்கிறோம். சாமி அவன் குதிரை மேல தை தை சாட்டடிச்சான் அங்கே குதிரையது தை தை வீரமலக்காடு வழியாக வழியாக வருகிறம்மா குதிரை இது தை தை காட்ட நல்ல களைச்சு மலையாக மலையாக கருணாய தும்பு தட்டி வழியாக தை தை மாயனூர் செல்லாண்டி கோவிலிலே தை தை வருகிறம்மா அண்ணே குதிரை இது தை தை. அந்த வீரமலை ஆண்டவனுக்கு ஒரு கூல வெற்றிவேல் முருகனுக்கு, அந்த வீரமலை ஆண்டவனுக்கு, பொன்னர் சங்கருக்கு, அரகரா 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 அரோகரா. அண்ணா என்ற குதிரை வந்து இந்த கோட்டையில வந்து நாலு வருஷம் நான் நின்னுட்டு இருக்கிறேன். அண்ணா தங்கமே, உனக்கு தங்கத்திலே கிளி வேணுமோ? இந்த ஒரு நாட்டு கிளி வேணுமோ? அண்ணா தங்கத்துக்கு கிளி வேணுமோ? இந்த ஒன்னி வர திருநாட்டில் திருநாட்டில் அண்ணா எனக்கு வேசுங்கிளியே வேணும் அண்ணா. இந்த ஒன்னி வர திருநாட்டில் திருநாட்டில் ஆழக்கண்ட கடலுக்கு அவந்து வேண்டிய கள்ள கட்டி தீ போடும் அந்த சாதுர குதிரை ஆண்டு முடிஞ்சவங்க இந்த மண்ணோட என்ற தங்கத்துக்கு கிளி வேணுமா? வெற்றிவேல் சங்கரனே உயரெடுத்து அந்த சதுராடும் சீமையிலே இந்த சிவன் ராத்திரிக்கு அண்ணா தங்கத்துக்கு கிளி வேணுமா? அடடடடா, இந்த உலநாட்டு கிளி வேணுமோ? நாட்டிலே நாட்டிலே வெற்றிவேல் முருகனுக்கு உனக்கு வேசுங்கிளி வேணும் வாழங்க. தீர்த்தம் கொடு, நான் குடிச்சிட்டு போறேன். தீர்த்தம் கொடுங்க, வெந்நீரும் தீர்த்தம் கொடுங்கப்பா, நான் தீர்த்தம் குடிச்சிட்டு போறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரமலை ஆண்டவனுக்கு.
அத்தனமா அந்த வேட்டுவ படைய பங்காளிகளை நான் அழிச்சிட்டு நிக்கிற போது அந்த வாழை கழுவிட்டு போறேன். அந்த வாழ இருக்கிற ரத்தத்தை கழுவிட்டு இருக்கிற போது மறைஞ்ச நின்று மல்லிகை பூசரத்தாலே என் மேல வந்து படுது. நான் வீரவாளை கழுவும் வேலையிலே யாரப்பா அது என்ற மேல மல்லிகை பூ சரத்து மாயவா எனக்கு தீர்த்த என்ற காலம் நினைச்சு நான் உலக்காட்டிட்டேன். நான் இருக்கும் பெற இந்த பூமியில யாருக்குமே பொன்னிவள நாடா புகழ்வரி சீமையை நான் வளர வைக்கணும் அல்லவா? எனக்கு பாறைக்காட்ட விட்டுட்டாங்க என் பங்காளிங்க. எங்க அப்பனுக்கு அந்த மாயம் பெருமாடு மந்திரத்தா வல்லவர் அந்த பொண்ணுவளையும் பூமியை பொன்னிவள நாடா மாத்திட்டாரப்பா. ஏன் அதே மாதிரி உனக்கு பாறைக்காட்ட உனக்காடு நான் எனக்கு பொன்னிவள நாடா புகழ் வரிச்சு இந்த பொன்னர் சங்கர் கட்டளையிடுறேன். ஏன் மகனே?
எல்லாம் லைனுக்கு வாங்க. நன்னே நானே நானே சை சை தன்னே நன்னே நன்னே நானே நானே நன்னா சை சை
ஏழை விந்தை மாரியாரையே அடி விவரமுள்ள வெண்மாயிலே
சை சை தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே
நாராதார் என்றாலுமே
நானே நானே நன்னா.
ஏழை ஏழை அன்னாருடே நான் ஏந்தி வையால் வெண்பீரந்தேன்.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஏழை மானத்தில் வெண்பீரந்தே தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
சை சை போ போ போனாரே அட புத்தி உமக்கில்லை சொன்னேன்.
ஏழை தன்னே நன்னே நானே நன்னா.
விழாக்குழு சார்பாக நமது வள்ளிக்கும்மி வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்ற தாசநாயக்கம்பாளையம் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஏய் தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் நன்னே நானே நானே நன்னே நான்னாம் நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம் நன்னே நான்னாம்.
சை அசை அசை அதாந்தைய சுருணி மாலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா வாசந்தோகை மயிலேறி விளை வரும் ஜெகஜோதி அந்த பாங்கான பெரிய நாயகி அம்மனோட கோயில் அதை போலே எங்கும் காணோம்.
ஏய் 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 தாந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே.
பத்தாயிரம் மூலம்மா அதை சுத்தி வந்து முசிப்பதற்கு நித்தம் வரம் தருவானையன் முருகையன்.
ஏய் ஏய் தாந்தையா வர வர வையனை கொண்டாடி அங்கே வண்டியில் வருகிறோடி அங்கே வந்த நீராடி என்பாய் அணி இன்றி போற்றி முருக போற்றி.
சை சை அசை சாந்தைய சண்முகநதிதனிலே இறங்கி அங்கு தானவாரும் ஞானவாரும் மூழ்கி நல்ல தந்திரமாய் காவடியை உன்னிடமாய் தோளில் வைத்து போவார் மலைக்கு போவார் தர வேண்டும் என்று கேட்பார் முருகனை கேட்பார்.
ஏய் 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 தாந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னே நானே நானே நன்னே நானாம் நன்னே நானே நானே நன்னே நானே.
அசை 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 அதாம் தையா பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலைக்கு ஒரு கோடி சென்று என்ன சொல்வேன் ஏது சொல்வேன் பாரு வள்ளி கேளு.
தாந்தையா வாரப்பட்டி என்னும் குணங்களை
பலனாலும் மற்ற கவடிகள் சந்நிதியில் சூழும் அந்த காட்சிதனை என்ன சொல்வேன் மாட்சி மகிமைதனை கந்தா சிவன் மைந்தா.
ஹே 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 தாந்தையா வாரப்பட்டி என்னும் ஒரு ஊரு அந்த பொன்னறிஞ்சங்கருந்தம்பாரு அந்த பொண்ணு
நன்னே நானே நானே நன்னே நான்
ரன்னே நன்னே நானே நன்னே நானா ரன்னே நானா
ராம் தையா தன்னே
தினேஷ் ஏய்
ஓ நானே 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 நானே
ஜெயா ஜெயா ரன்னா ரன்னா நானே
பேணியே நான் சொல்வதை கேளும் எனது அம்மம்மா பேணியே
நானா நானா நானே நானே நானே
இரும்பே காற்றினே நான் முக்கா
நானே நானே நானண்ணா
மணந்து கொள்ள
நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா
செய்தா பாரில் தலை மூலகம் பழனி மலை முருகனை பாவை நீ மணந்து கொள்ளம்மா
நானே நானே நானண்ணா
வேலனை அடிபணிந்து போற்றி செய்வோம்.
வெற்றெடுத்த கரிமுக ஒன்றை கும்பன் ஆரணி முகமும் மாற்றி செய்யா தன்னானே நானண்ணா நானே நானண்ணா தானானே நன்னா தன்னானா தானானே நன்னா.
தாந்தையா ரன்னானே நானண்ணா தானானே நானண்ணா ஆனானே நானே நன்னா தன்னானே தானானே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னானே தானானே நானே நன்னா.
தானே தாந்தைய கர்த்தால நாருத்து காட்டு மல்லி மாலை கட்டி காட்டு மல்லி உனக்கு தானம்மா இந்தாயே காட்டு மல்லி உனக்கு நன்னா தானே நன்னா.
தாந்தையா எத்தார பூவுக்கெல்லாம் ஏணி வச்சு பூ பறிப்பே மலராத பூவுக்கெல்லாம் தாய்த்தாயே பாட்டு கட்டி பூ பறிப்பே.
தாந்தைய தன்னானே நானனா நானே நானனா நானே நன்னா நன்னா நானே நன்னானே நன்னா.
அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
நானே நானே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்தார் நன்னே நன்னா அண்ணானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே
அந்த பூவையரே விரட்டுங்கடி கிளிய விரட்டுங்கடி.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
அசைதா பட்சிகளாம் பறவைகளாம் தாயே பறவைகளாம் எங்கு பறந்து வந்து கொய்யூதடி கதிர ஓலம்பே ஓலம்பே.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
அசைதா.